மிகவும் சந்தோஷமான ஒரு தருணத்தில் இருக்கிறோம். புதிதாக ஒரு அணியை உருவாக்கி முதல் தரம் போட்டியில் பங்கு பெற்றியே ஃபர்ஸ்ட் பிளேஸ் பெறுவதுன்றது ஒரு சாத்தியப்படாது.
சுபேசனுடைய ஒரு நன்கு திட்டமிட்ட விடயமும் சீரான பயிற்சியும் இறுக்கமான தன்மையும் தான் இந்த வெற்றிக்கான காரணம்.
இருந்தும் அயராத உழைப்பு, எல்லாருடைய ஒத்துழைப்பின் காரணமாகவும் நாங்கள் இந்த முதலாம் இடத்தை பெற்றிருக்கிறோம்.
முதல் முறையாக எங்களுடைய பாடசாலையில் பிடி டீம் ஒன்று ஸ்டார்ட் பண்ணி இந்த தேசிய மட்டத்தில் முதல் நிலை அடித்துக் கொண்டது வந்து எங்களுடைய ஒரு சாதனையாகவே காணப்படுகின்றது.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். எங்களுடைய JP Jaffna சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி உங்களுடைய ஆதரவை தாங்க. இலங்கை பாடசாலைகளுக்கிடையிலான தேசிய மட்ட உடற்பயிற்சி போட்டியில் வடக்கு மாகாணத்தை பிரதிநிதித்துவப்படுத்திய யாழ் puttur சோமஸ்கந்தா கல்லூரி மகளிர் அணி சம்பியனாகி வரலாற்று சாதனை படைத்துள்ளது. இலங்கையின் பிரபல முன்னணி பாடசாலை அணிகளோடு போட்டியிட்டு பாடசாலை வரலாற்றில் முதல் தடவையாக தேசிய மட்டத்தில் சாதனை படைத்து வடக்கு மாகாணத்திற்கும் யாழ் கல்வி வலயத்திற்கும் பெருமை சேர்த்துள்ளது. இவ்வாண்டு முதல் தடவையாக உடற்பயிற்சி அணி உருவாக்கப்பட்டு கடுமையான பயிற்சிகளோடு வடக்கு மாகாண மட்ட போட்டியில் இரண்டாவது இடத்தை தக்க வைத்துக் கொண்ட puttur சோமஸ்கந்தா கல்லூரி தேசிய மட்ட போட்டிக்கு தெரிவாகியிருந்தது. தேசிய மட்ட போட்டிகள் யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரி விளையாட்டு மைதானத்தில் 2 தினங்கள் இடம்பெற்றன. இப்போட்டியில் இலங்கையின் சகல மாகாணங்களைச் சேர்ந்த 15 அணிகள் பங்கேற்றிருந்தன. இலங்கையின் பிரபல முன்னணி பாடசாலைகளோடு முதல் தடவையாக களமிறங்கிய யாழ் puttur சோமஸ்கந்தா கல்லூரி அணி முதல் தடவையிலேயே தேசிய சாம்பியனாகி வரலாற்று சாதனை படைத்துள்ளது. அதன் பதிவுகளை இங்கே காணலாம்.
கரியாலம் போ, கரியாலம் போ.
ஏன் சுலவாக்கினான்னு தெரியல.
வணக்கம். நான் ஸ்ரீ சோமஸ்கந்த கல்லூரி புத்தூரினுடைய அதிபர். எமது பாடசாலையில், அது கலவன் பாடசாலை, 1000க்கும் மேற்பட்ட மாணவர்கள் கல்வி பயில்கிறார்கள். கல்வியிலும் விளையாட்டிலும் ஓரளவும் மத்தியம போக்கில் செல்லுகின்ற பாடசாலை. ஆனால் தற்போது எமக்கு திரு குபேசன் என்ற ஒரு ஆசிரியர் வருகை தந்திருந்தார். அவரிடம் பல திறமைகள், இந்த உடற்பயிற்சியில் நல்ல ஆற்றல் இருப்பதை அறிந்து நான் நமது மாணவர்களை பயிற்றுவிக்கும் பொறுப்பை அவரிடம் கொடுத்தேன். உண்மையில் அவர் நான் இந்த பொறுப்பை எங்களோட பாடசாலையில் இது தெரிவதற்கான காரணம், மாணவர்களுடைய ஒரு ஆளுமை விருத்தி அடைய வேணும், கிராமப்புறத்தில் பெண்களினுடைய ஆளுமை விருத்தி அடைய வேணும் என்ற நோக்கிலே இதை உடற்பயிற்சியை பழக்க ஆரம்பித்தோம். இதற்கு எங்கள் பெண்கள் ஆசிரியர்களும் ஒத்துழைத்து அவருடன் பங்கு பெற்றினார்கள். குபேசனுடைய ஒரு நன்கு திட்டமிட்ட விடயமும், ரெண்டாவது ஒரு சீரான பயிற்சியும், ஒரு இறுக்கமான தன்மையும் தான் இந்த வெற்றிக்கான காரணம். உண்மையில் முதல் முதல் நமது பாடசாலை 30 வருடங்களுக்கு பின் உடற்பயிற்சி போட்டியில் ஈடுபட்டது. என்றாலும் முதல் முதலாக இப்பொழுது பங்கு பெற்றி தேசிய மட்டத்தில் நல்ல ஒரு சாதனையை பெறுவதற்கு முதல் தடவையை பெற்றது என்பது மாணவர்களுடையதும் அதற்கு மேலாக எங்களுடைய ஆசிரியருடைய ஒரு வெற்றி என்பதை நான் கூறுகிறேன்.
puttur ஸ்ரீ சோமஸ்கந்தா கல்லூரியுடைய தற்போது உடற்கல்வி ஆசிரியராக பணியாற்றுகிறேன். இந்த ஆண்டு முதல் முறையாக எங்கள் பாடசாலையில் உடற்பயிற்சி அணியை உருவாக்கி மாகாணத்தில் இரண்டாம் இடத்தினை, அதனைத் தொடர்ந்து இடம்பெற்ற தேசிய மட்ட போட்டியில் முதலாம் இடத்தினை பெற்று தற்பொழுது அந்த வைபவத்துக்காக காத்திருக்கிறோம். அந்த வகையில் மிகவும் சந்தோஷமான ஒரு தருணத்தில் இருக்கிறோம். நான் இதற்கு முன்னால் ஊர்காவல்துறை புனித அந்தோனியார் கல்லூரியில் 9 ஆண்டுகளாக கடமையாற்றியிருக்கிறேன். அந்த கல்லூரியில் தொடர்ச்சியாக உடற்பயிற்சி போட்டியிலே சாதித்து வருகிற பாடசாலை. நான் தற்போது மாற்றலாகி இந்த பாடசாலைக்கு வந்து புதிதாக ஒரு அணியை உருவாக்கி உண்மையிலேயே ஒரு வளம் நிறைந்த ஒரு பாடசாலை, மாணவர் வள தொகை கூட அந்த பாடசாலையில் ஒரு அணியை உருவாக்கலாம் என்ற எண்ணத்தில் இந்த அணியை உருவாக்கி மிகவும் முதல் தரம் போட்டியில் பங்கு பெற்றியே ஃபர்ஸ்ட் பிளேஸ் பெறுவதுன்றது ஒரு சாத்தியப்படாது. இருந்தும் அயராத உழைப்பு, எல்லாருடைய ஒத்துழைப்பின் காரணமாகவும் நாங்கள் இந்த முதலாம் இடத்தை பெற்றிருக்கிறோம். அந்த வகையில் இதற்கு உறுதுணையாக இருந்த பாடசாலை சமூகத்துக்கும் அதிபருக்கும் மற்ற மாணவர்கள் அனைவருக்கும் எனது மாணவர்கள் இந்த விளையாட்டு நிகழ்வுகளில் பங்கு பெற்றி தேசிய மட்டத்தில் அல்லது மாகாண மட்டத்தில் சர்டிஃபிகேட் இருக்கிறதால அவர்கள் இப்போ நிறைய சந்தர்ப்பங்கள் இருக்குது. பல்கலைக்கழகத்தில் பட்டப்படிப்பை விளையாட்டுத்துறை சார்ந்த கற்றுக்கொள்ள முடியும். அது இல்லாத பட்சத்தில் கல்வியியல் கல்லூரியிலிருந்து கூட நிறைய ஆசிரியர்களை உருவாக்கி கொள்ள முடியும். எனவே மாணவர்கள் இந்த விளையாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுத்து தங்களுடைய கல்வியையும் இதையும் ஒரு சமனான வழியில் கொண்டு சென்றால் நல்ல நிலையை அடைய முடியும் என்பது எனது ஆணித்தரமான கருத்தாகும்.
அனைவருக்கும் வணக்கம். 29/8/2025 அன்று, அதாவது நேற்றைய தினம் தேசிய மட்ட ரீதியிலான உடற்பயிற்சி போட்டியானது யாழ் மத்திய கல்லூரியில் நடைபெற்றது. அந்த வகையில் யாழ் ஸ்ரீ சோமஸ்கந்தா கல்லூரி மாணவர்களாகிய நாங்கள் மாகாண மட்டத்தில் இரண்டாம் நிலையையும் தேசிய மட்டத்தில் முதல் நிலையையும் பெற்றுக் கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய பாடசாலையிலேயே தேசிய மட்டத்தில் இடத்தை பெற்றுக்கொள்வது ஆனது ஒரு சவாலுக்குரிய விடயமாக இருந்து வந்திருக்கின்றது. ஏனென்றால் தேசிய மட்டத்தில் எங்களுடைய அணியினர், வாலிபால் அணியினர் இருந்தாலும் சரி, எல்லை அணியினர் இருந்தாலும் சரி, அவர்கள் பங்கு பெற்றிருக்கின்றார்கள். ஆனால் இடத்தை பெற்றுக்கொள்ளவில்லை. முதல் முறையாக எங்களுடைய பாடசாலையில் பிடி டீம் ஒன்று ஸ்டார்ட் பண்ணி இந்த தேசிய மட்டத்தில் முதல் நிலை அடித்துக் கொண்டது வந்து எங்களுடைய ஒரு சாதனையாகவே காணப்படுகின்றது. அந்த வகையில் பிடிக்குரிய சார் குபேசன் சார் எங்களுக்கு வந்து பயிற்சி தந்து, அதை விட ஏனைய ஆசிரியர்கள் விஜய் சார், இந்தர்சனா, கோபி மிஸ் எல்லாருமே எங்களுக்கு நிறைய ஒரு அர்ப்பணிப்பான உழைப்பை, தங்களுடைய உழைப்பை வழங்கியிருக்கிறார்கள். அனைவருடைய, அதாவது எங்களுடைய பிடி பயிற்சி மாணவர்களுடையதும் ஆசிரியர்களுடையதும் பயிற்றுவிப்பாளருடையதும் அனைத்து அயராத உழைப்பிற்கான ஒரு வெற்றியாகவே இது காணப்படுகின்றது. ஒரு மிகவும் ஒரு சரியான மகிழ்ச்சியான தருணத்தில் இன்று நான் உங்களுடன்.